பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 55, இறை வார்த்தைகள் 6 முதல் 7 வரை. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். கொடியவர் தம் வழிமுறையையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டு விடுவார்களாக. அவர்கள் ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும், அவர் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார். அவர்கள் நம் கடவுளிடம் வரட்டும், ஏனெனில் மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான இரவு பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாள் முழுவதும் எங்களை அற்புதமாய் வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருந்திருக்கின்றீர். நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். வேலை செய்த இடத்திலே எங்களை உயர்த்தி இருக்கின்றீர். எங்களுடைய தேவைகளை நீர் பூர்த்தி செய்திருக்கின்றீர். எங்களுடைய பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக இருப்பதற்காக இந்த இரவு நேரத்தையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, பரிசுத்த தன்மையோடு நாங்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தேடி வருகின்றீரே. எங்களை இரவு நேரத்திலே பாதுகாப்பதற்காக, எங்களை நீர் அரவணைத்து ஆசீர்வதிப்பதற்காக, இரவும் பகலும் கண் விழித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இரவு நேரத்திலே இஸ்ரவேல் மக்களை வழி நடத்த நீர் அக்கினி ஸ்தம்பத்தினால் கூட இருந்ததை போல் இந்த இரவு நேரத்திலும் எங்களோடு கூட இருப்பீராக. எங்களோடு கூட மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகளோடும் நீர் கூட இருப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அடுத்த நாளை நாங்கள் சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பை எங்களுக்கு தருவீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து இந்த இரவு நேரத்திலே எந்த ஒரு பாவ பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகி விடாதபடி, பாவம் செய்து விடாதபடி என் ஆண்டவரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. இரவு நேரத்திலே குடும்பத்தோடு அமர்ந்து ஜெபிக்கவும், குடும்ப ஜெபமாலை சொல்லவும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுப்பீராக. அநேக முறை நாங்கள் இரவு நேரத்திலே குடும்பமாய் இருந்து ஜெபிக்காத நாட்கள் உண்டு, உம்மை தேடாத நாட்கள் உண்டு. அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. தாவீதுக்கு காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கு நான் காட்டுவேன் என்றே சொன்னீரே. இந்த நாளிலே அதே மாறாத அன்பினால் இரவு பொழுதிலே எங்களுக்கு நல்ல ஒரு தூக்கத்தை கொடுப்பீராக. நாங்கள் தூங்கக்கூடிய வேளையிலே வான தூதர்கள் தாமே எங்களை சூழ்ந்திருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் சென்ற பாதைகளிலெல்லாம் உமது தூதர்களை அனுப்பி பாதுகாத்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் உமக்கு பிரியமில்லாத செயல்களை செய்திருக்கின்றோம், பொய் சொல்லி இருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், பாவத்தில் விழுந்திருக்கின்றோம், தேவையில்லாத பேச்சுகளை பேசியிருக்கின்றோம், என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டுமே என்றால் எங்களுக்குள் ஒரு பரிசுத்தமும் தூய்மையும் தேவைப்படுகின்றது. அந்த தூய்மையை இந்த நாளில் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. ஆண்டவரே, நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம். ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்பு உள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று. ஆண்டவரே, இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். நீர் எங்கள் அருகில் அண்மையில் இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றீர். உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய மன்றாடக்கூடிய அந்த நேரத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. இதோ இந்த இரவு நேரத்திலே உம்மிடம் திரும்பி திருந்தி வந்திருக்கிறோம் அப்பா. எங்கள் மீது இரக்கம் காட்டுவீராக. ஆண்டவரே, நீர் மன்னிப்பதில் தாராள மனத்தினர் என்பதை அறிந்திருக்கின்றோம். நீர் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதும் எந்த ஒரு பாவ செயல்களிலும் நாங்கள் ஈடுபட மாட்டோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலும் கூட இந்த இரவு நேரத்திலும் கூட நாங்கள் கவலையோடு இருக்கின்றோம், சோகத்தோடு இருக்கின்றோம், வேதனையோடு இருக்கின்றோம். எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? திருப்பாடல்கள் 55வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடும், அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்மீது அந்த கவலைகள் எல்லாவற்றையும் நாங்கள் விடுகிறோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு ஆதரவு அளிப்பீராக. எங்களுடைய மன வேதனை அப்புறப்படுத்திடுவீராக. குற்ற உணர்வை எடுத்து மாற்றிடுவீராக. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்புறப்படுத்தி ஆண்டவரே, மனைவியோடும் கணவரோடும் தாய் தகப்பனோடும் மகிழ்ச்சியாய் இருக்கக்கூடிய இந்த இரவை எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் எங்களை கஷ்டப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை வேதனைப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை தாழ்த்தி பேசினார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை அற்பமாய் நினைத்தார்களோ, யார் யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக வெகுண்டு வந்தார்களோ, ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தீய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தீய நாட்டங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். புரணி பேசுகிற மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே ஆசீர்வதித்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் அவர்களை நீர் திடப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவரும் வல்லவருமாய் இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இரவு நேரத்தில் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உம்மிடம் திரும்பி வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக ஆசீர்வதிப்பீராக. யோபு புத்தகம் 22வது அதிகாரம் 23வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் எல்லாம் வல்லவரிடம் திரும்பி வருவீராகில் நீர் கட்டி எழுப்பப்படுவீர், தீயவற்றை உம் கூடாரத்தில் இருந்து அகற்றிவிடும் என்று. ஆம் தகப்பனே, உமக்கு பிரியமில்லாத காரியம், தீமையான காரியம் ஏதாவது எங்களுடைய குடும்பத்தில் இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் அவற்றை நாங்கள் அகற்றிவிடக்கூடிய நல்ல மனப்பான்பை கொடுப்பீராக, மன வல்லமையும் திடத்தையும் கொடுப்பீராக, எல்லாவித நோய்களிலும் இருந்து விடுதலை கொடுப்பீராக. நாங்கள் உமது திரு சமூகத்திலே பொன்னாகவும் வெள்ளியாகவும் வலிமையாகவும் திகழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த இரவு நேரத்திலே வெறும் கையாய் கடந்து சென்று விடாதபடி, புறக்கணிக்கப்படாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே திருப்பாடல்கள் 121வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில், பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது என்கின்ற வார்த்தையின்படி பகலில் நீர் எங்களை பாதுகாத்ததை போல் இரவிலும் எந்த ஒரு தீமையும் தீண்டாதபடி பாதுகாத்துக் கொள்வீராக. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பாதுகாப்பு தேவை என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கண்ணீரோடு வந்திருக்கிறார்களோ, என் ஆண்டவருடைய பெயரே எனக்கு துணை என்று சொல்லி உம்மை விரும்பி வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி அற்புத வல்லமையை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பிற இனத்த மக்கள் நடுவிலே அவர்கள் சாட்சியாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் விசுவாசம் இன்று மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து செபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்து ஒவ்வொருவரையும் தனித்தனியாக கூப்பிட்டு ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் பரிந்து பேசும் கன்னி தாயே, இதோ இந்த இரவு நேர பாதுகாப்புக்காக உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை உமது அரவணைப்பில் வைத்து பாதுகாத்துக் கொள்ளவும் உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.